உலக புகழ்பெற்ற நாகூர் தர்கா நாகை மாவட்டத்தில் உள்ளது. 470 வருட பாரம்பரிய பழக்க வழக்கம் கொண்ட நாகூர் தர்காவினை ஸ்கிம் படி பரம்பரை அறங்காவலர்கள் நிர்வகித்து வருகின்றனர். கடந்த 19/5/2025 அன்று பரம்பரை ட்ரஸ்டி அல்ஹாஜ் டாக்டர் சையது காமில் சாஹிப் இயற்கை எய்தினார். அன்னாரின் மறைவையொட்டி தர்கா பழக்க வழக்கங்கள் படி மூன்றாம் நாள் அடுத்த வாரிசு பொறுப்பேற்க வேண்டும். அதன்படி அன்னாரின் மூத்த மகன் ஹாஜி சையது முகமது கலிஃபா சாஹிப் காதிரி ஹாசிமி நாகூர் தர்கா அலுவலகத்தில் நாகூர் தர்கா பரம்பரை ட்ரஸ்டியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் நாகூர் ஆண்டவரின் 11ஆம் தலைமுறை ஆதீனம் ஆவார். பாரம்பரிய முறைப்படி அன்னாருக்கு நாகூர் ஆண்டவரின் தலைப்பாகை அணிவிக்கப்பட்டு குண்டுகள் முழங்க நாகூர் ஆண்டவரின் சன்னதி திறக்கப்பட்டு பாத்திகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டிகள், தர்கா ஆதீனஸ்தர்கள், ஜமாத்தார்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஹாஜி சையது முகமது கலிஃபா சாஹிப் காதிரி ஹாசிமிக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ஹாஜி சையது முகமது கலிஃபா சாஹிப் காதிரி ஹாசிமி அவர்கள் 1977ஆம் ஆண்டு நாகூரில் பிறந்தவராவார். பன்னாட்டு நிறுவனங்களில் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணிபுரிந்துள்ளார். கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் நாகூர் தர்கா நிதிக்குழு தலைவராக பணிபுரிந்த அனுபவம் பெற்றவர். தற்போது தமிழக வக்ஃப் வாரிய மூத்த வள்ளியாகவும் தென்னிந்திய தர்காக்கள் மற்றும் பள்ளிவாசல்கள் அசோசியேஷன் தலைவராகவும் இருக்கிறார். தமிழக அரசின் தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற முதல் இஸ்லாமியர் ஆவார். தமிழக அரசின் ஹஜ் கமிட்டி உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமான பொறுப்பு வகித்தவர் ஆவார்.
1446 துல்காயிதா மாதம் பிறை 23 2025ஆம் வருஷம் மே மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலை மணி 10:30க்கு நாகூர்
சையது காமில் சாஹிப் காதிரி அவர்கள் 19/5/25ஆம் தேதி காலஞ்சென்று விட்டபடியால் காலஞ்சென்ற தனது தகப்பனாருக்கு தான் தான் மூத்த குமாரனானபடியால் தனது தகப்பனாரின் 8வது நாட்டான்.
வேணாம், நீ அப்படியே கொடுத்துரு. ஆமாம், வர முடியாது, மெல்ல வரும். அப்படியே நம்ம கொடுத்துருவோம்.
அப்போ வைக்கலாமா? எல்லாம் வைக்கலாமா?
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இங்க பாருங்க.
யார காடிங்க விழுவக்கூடாது. யார காடியா விழுவக்கூடாது.
வாங்க பிஸ்மில்லா வாங்க.